இல்ல, இது இது வந்து பேரூராட்சி பேருக்கு லேண்ட் டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்கா?
பண்ணியாச்சு மேடம். பண்ணி தான் ப்ரொபோசல் நம்ம அனுப்பிச்சோம்.
இல்லை, ப்ரப்போஸ் போயிருக்குங்க மேடம்.
மாத்தி மாத்தி பேசுற மாதிரி எவ்வளவு நாளா விஏஓவா இருக்க?
வர பப்ளிக் யூஸ் பண்ணுற மாதிரி தனியாக இருக்கு மேடம். எஸ்டிமேட்டில் இருக்கு மேடம், பிளான்ல இல்லை, எஸ்டிமேட்டில் இருக்கு.
பிளான்லயே இல்லாததா எஸ்டிமேட்ல சேர்த்திருக்கோம்.
இருக்கு மேடம்.
உயரத்துல போய் மயானம் வைக்கிறது இந்த ஊர்ல தான் வைக்கிறாங்க.
ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கு ஒரு அங்கே அங்கே போய் உள்ளே போக முடியாது மேடம். அந்த சட்டத்திட்டத்தை
தீண்டாமை இல்லாத கிராமம்னு வருஷா வருஷம் திருச்செங்கோடு டிவிஷன்ல தான் வாங்குறாங்க. எல்லா கம்யூனிட்டியும் ஒரே மயானத்தை எங்க யூஸ் பண்றாங்களோ அவங்களுக்கு அரசாங்கம் விருது கொடுக்கும். ஒரு தடவை கூட இந்த பக்கம் ஒரு பஞ்சாயத்தை கூட ரெக்கமெண்ட் பண்ண மாட்டாங்க.
ஆ, கேஸ் சிலிண்டர் எல்லாத்துக்கும்
பிளான் எங்க? இப்படி இவ்வளவு மலை மேல ஊருக்கு அவுட்டர்ல உங்க ஊர் எங்க இருக்கு ஆக்சுவலா?
அதே தான் மேடம்.
அதான் மேடம் ஒரு ஒரு
அதேதானா? ஆனா இப்ப இதுக்கு என்ட்ரன்ஸ் இப்படி கூடி வரணுமா? இதுக்கும் காம்பவுண்ட் வால்லாம் உண்டா? இதுக்கு ஃபுல்லா இப்ப இதுல இவர் எங்க விஏஓ எங்க?
நீயுமா
கணக்கு என்னப்பா? இது எவ்வளவு எக்ஸ்டென்ட் இருக்கு?
மேடம், தொண்ணூற்றி ரெண்டு ஏக்கரா முப்பத்தஞ்சு சென்ட் இருக்குங்க மேடம்.
எங்க
தொண்ணூற்றி தொண்ணூற்றி நாலாயிரம் மேடம்.
இது மயானம்னு இல்ல, இது குன்றதா கொடுங்க.
குன்றம் தான் இருக்குங்க மேடம். ஆ, குன்றம் தான் மேடம்.
கன்வெர்ட் பண்ணி கொடுத்தாச்சா?
ஆ, கன்வெர்ட் பண்ணி சப்டிவிஷன்லாம் பண்ணியாச்சுங்க மேடம்.
இல்ல, இது இது வந்து பேரூராட்சி பேருக்கு லேண்ட் டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்கா?
பண்ணியாச்சு மேடம். பண்ணி தான் ப்ரொபோசல் நம்ம அனுப்பிச்சோம்.
இல்லை, ப்ரப்போஸ் போயிருக்குங்க மேடம்.
மாத்தி மாத்தி பேசுற மாதிரி எவ்வளவு நாளா விஏஓவா இருக்க? ஆறு இருக்கா? நீங்க எவ்வளவு நாள் ஆச்சு?
நேற்று
கணக்குல மாத்தலையா?
இந்த கணக்கில் ஒன்றும் கேரி ஆகலைங்க மேடம்.
ஆர்டர் வந்துருச்சா வரலையா?
மேடம், பதினஞ்சுக்கு தொண்ணூறுன்ட்டு ஒரு இது டெம்பரரியாக ஒரு இது கொடுத்துருக்காங்க மேடம். மயானத்துக்கு ஆர்டர் கொடுத்து இங்கே காங்கிரஸ்
எங்க இருந்து கொடுத்தாங்க? எப்படி அப்ப விஏஓக்கு தெரியல கணக்குல சேஞ்ச் ஆகல? நீ யாருப்பா? இப்ப நம்ம நிக்கிறது எந்த இடம்? ஓ, பெருமாள் கரடா இதுக்கு பேரு. இந்த பக்கம்லாம் இதெல்லாம் இது ரெண்டு பட்டா லேண்டா?
அதெல்லாம் பக்கம் மேடம்.
இப்ப நம்ம வந்த வழி எப்படி?
நம்ம வந்த வந்துட்டு ஆழம்
அது இந்த ரோடு வந்து ஆலம்பட்டி வில்லேஜா?
பணம் பரவாயில்லையா?
இது பூமிக்கும் இதே எஸ்டிமேட் தான், மலைக்கும் இதே எஸ்டிமேட்.
ஆமாம், லோ கிரவுண்ட்.
இங்க ஃபவுண்டேஷன் எவ்வளவு போடுவீங்க?
இங்கே வந்து ஒன்றரை மீட்டர் போடுறோம் மேடம்.
ம்
லேட்டஸ்ட்
எஸ்டிமேட் விட்டாங்க மேடம், சேர்த்து போட்டுக்கணும். கான்ட்ராக்டர் லோக்கல்னால கொஞ்சம் செஞ்சுட்டு இருக்காரு.
இல்லை, ஆக்சுவலா இது கொஞ்சம் ராக் இருந்திருக்கும்ல, இதெல்லாம் இது பண்ணும்போது
ஆமாம்,
பத்தடி ஹைட்டு குறைச்சிருக்கு மேடம் மேலே.
ம் தானே போட்டிருக்கணும்.
கீழே கீழே எத்தனை வரைக்கும் எடுத்துருவோம் மேடம்.
ம் ம்
இது மொட்டை பாறைங்க மேடம், ஒன்றும் பிரச்சனை இல்லை மேடம்.
எல்லாம் ராக்கெல்லாம் எல்லாம் பாறை பாறையெல்லாம் எல்லாம் குறைச்சி வச்சு
இதெல்லாம் மொட்டை பாறை தான் இருக்கும்.
ம்
அந்த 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 லெவலுக்கு எடுத்தாச்சு. லூஸ் ஃபார்மேஷன் கூட எடுத்தாச்சு மேடம்.
இது என்னது?
அது ஒரு கோயில் மேடம்.
அது இன்னும் பயன்பாட்டுல இருக்கா? இப்ப இதுக்கு போர் போட்டா தண்ணி வருதா?
தனி
இப்ப போர் இருக்கா? இல்ல இல்ல, இப்ப இவங்க கட்டடத்துக்குள்ள தண்ணி எங்க இருந்து கொண்டு வராங்க?
லேண்ட்.
போட்டு வந்து பாருங்க.
ஆனா எப்படி இங்க ஒரு இது வேணும்ல, இதுல ஒரு இது இருக்கா, பாத்ரூம் டாய்லெட்லாம் இருக்கா இன்க்ளூடடா?
எஸ்டிமேட்ல இருக்கு.
இல்லைங்க, வர்றவங்க இது
இருக்கு மேடம், இருக்குங்க, இருக்கு. காம்பவுண்ட் ஒட்டி தனியாக இருக்கு.
வெயிட்டிங் ஷெட்டு டாய்லெட் எல்லாமே இருக்குங்க மேடம்.
இருக்கா எஸ்டிமேட்ல?
இருக்கு இருக்கு. வர பப்ளிக் யூஸ் பண்ணுற மாதிரி தனியாக இருக்குங்க. எஸ்டிமேட்ல இருக்கு மேடம், பிளான்ல இல்லை, எஸ்டிமேட்ல இருக்கு.
பிளான்லயே இல்லாததான் எஸ்டிமேட்ல சேர்த்திருக்கோம்.
இருக்கு மேடம், எஸ்டிமேட் கொடுங்க.
கொடுங்க.
இல்லைன்னா சேருங்க. இதே ஒரு கிலோமீட்டர் தள்ளி வேற இருக்கு.
இல்லை, இருக்கு மேடம், இருக்கு இருக்கு. ஓகே.
ஆனா அந்த வர்ற ரோடு யாரோட ரோடு? அந்த அப்ரோச் ரோடு
ஆலம்பட்டி
ஆலம்பட்டி ஊராட்சியில் கொடுத்து வந்து
அது அது வரைக்கும் ஆலம்பட்டிங்க மேடம். இங்கே மேலே ஏறதுலாம்
அதுலேயே நம்ம வந்து விசிட் பண்ணி நம்ம ரெனோவேட்
அங்க வேண்டவே வேண்டாம்.
அந்த ரெனோ ரெனோவேட் ரெனோவேட் பண்ணிவிட்டு காம்பவுண்ட் ரெடி
ஏற்கனவே ரெண்டு டாய்லெட் காம்ப்ளெக்ஸ் இருக்கு. அதுல ஒன்னு ரெனோவேட் பண்ணி காம்பவுண்ட் வால உயரமா ஏத்திருங்க. ஏன்னா அது குடியிருப்பு பகுதிக்குள்ள இருக்கு.
இது உள்ளே இருக்கு.
மூணு மாதத்துக்கு மேடம்.
இப்ப இது காம்பவுண்ட் வால் போட்டா எவ்வளவு ஏரியாவை என்க்ளோஸ் பண்ணுவீங்க? அந்த ஒரு செக்மெண்ட் மட்டும் தானா இல்ல ஃபுல் ஏரியாவே என்க்ளோஸ் பண்ணுவீங்களா?
ஃபுல்லு ஃபுல் ஏரியா. இப்போ இந்த இது இதுலேருந்து அந்த ஆப்செட் அவங்க வீட்டில் கேட்குறாங்க. அந்த ஆப்செட் விட்டுட்டு காம்பவுண்ட் பண்ணுவோம்.
இது எப்ப ஏஎஸ் கொடுத்தது, எப்ப ஒர்க் ஸ்டார்ட் பண்ணது? இல்லையா?
இடம் இல்லைங்க மேடம்.
இடம் இல்லைங்க மேடம்.
இது ரெண்டாயிரத்தி ஏழுல நான் தீர்மானம் போட்டேன் மேடம்.
இவ்வளவு உயரமா இருக்கு.
ரெண்டாயிரத்தி பதினேழு மேடம். இது ஹைட் இவ்வளோ ஹைட் இருந்தது மேடம். குறைச்சி பத்து அடி குறைச்சிருக்கு.
கொலுசுனுக்கு ஈஸியாக இருக்கும். கொலுசுக்கு ஈஸியாக.
கிளியரன்ஸ் வாங்குறது உயரத்துல போய் மயானம் வைக்கிறது இந்த ஊர்ல தான் வைக்கிறாங்க.
வேற இடம் டவுன் பஞ்சாயத்து லிங்க் இல்லைங்க மேடம். கொஞ்சம் இதுதான் வீடு கீடு எல்லாம் பக்கத்தில் இருக்கு, அது கொஞ்சம் எதிர்ப்பு அந்த மாதிரி பிரச்சனைலாம் வருது. இதெல்லாம் கொஞ்சம்
இல்ல இவ்வளவு பெரிய டவுன் பஞ்சாயத்து மக்கள் தொகை எவ்வளவு?
ஒன்பதாயிரம் சில்லறை
மேடம். ஒன்பதாயிரத்தி எட்நூறு
அப்ப அதுக்குள்ள மயானம்னு ஒரு டெசிக்னேட்டட் ஏரியா இல்லாமலாம் இருக்கும்.
மேடம். ஒன்பது மயானம் இருக்கு.
ம்
இது வந்து செப்பரேட் மயானம் இது ஒரு கம்யூனிட்டிக்கு உண்டான மயானம் மேடம்.
சின்ன சின்ன ஏரியா அதெல்லாம் சின்ன சின்ன ஏரியா மேடம்.
ஆனால் எல்லாம் சின்ன சின்ன மயானம் தான் மேடம், பெரிய மயானம் இல்லை.
இதையா கொஞ்சம் கிளப் பண்ணி
ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கு ஒரு அங்கே அங்கே போய் உள்ளே போக முடியாது மேடம். அந்த சட்டத்திட்டங்கள் இருக்குது.
தீண்டாமை இல்லாத கிராமம்னு வருஷா வருஷம் திருச்செங்கோடு டிவிஷன்ல தான் வாங்குறாங்க. எல்லா கம்யூனிட்டியும் ஒரே மயானத்தை எங்க யூஸ் பண்றாங்களோ அவங்களுக்கு அரசாங்கம் விருது கொடுக்குது. ஒரு தடவை கூட இந்த பக்கம் ஒரு பஞ்சாயத்தை கூட ரெக்கமெண்ட் பண்ண மாட்டாங்க.